சிங்கத்தை விட புலிதான் வலிமையானது. சிங்கத்தை விட முதலைதான் பைட் ஃபோர்ஸ் கூடியது. சிங்கத்தை விட சிறுத்தை இருமடங்கு வேகமாக ஓடும். சிங்கத்தை விட யானை நாற்பது மடங்கு பெரியது. இருந்தாலும் இந்த விலங்குகள் எல்லாம் வாழும் காட்டுக்கு ராஜா சிங்கம்தான். ஏன்னா கூட்டமாக வாழும் சிங்கங்கள் ப்ரைடுன்னு அழைக்கப்படும். இந்த ப்ரைடை ஒரு ஆண் சிங்கம் பாதுகாத்து தனது கட்டுப்பாட்டில் வைத்து ஆட்சி புரியும். அந்த ப்ரைடில் யாருக்காவது ஆபத்து வந்தால் இந்த ஆண் சிங்கம் தனது உயிரை கொடுத்தாவது காப்பாற்றும். இதனால தான் சிங்கத்தை காட்டுக்கே ராஜான்னு சொல்கிறாங்க. இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சிங்கத்தோட கதையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சிங்கம் எப்படி உலக புகழ் பெற்றது, உலகத்திலேயே அதிக புகைப்படம் எடுக்கப்பட்ட சிங்கமாக எப்படி மாறியது, எதனால் இந்த ஒரு சிங்கம் எல்லோராலையும் இன்டர்நெட்டில் அதிக அளவு தேடப்பட்டது, வாங்க பார்க்கலாம். ஆப்பிரிக்கா கண்டத்தின் கென்யா நாட்டில் புகழ்பெற்ற சிங்கம்தான் ஸ்கேர்ஃபேஸ், அதாவது வடுமுகம். ஒரு சண்டையில் அதோட முகத்தில் ஏற்பட்ட காயத்தால் தான் இந்த பெயரில் அறியப்படுது. இந்த ஒரு காயம் மட்டுமல்ல, அதோட உடம்பு முழுக்க காயங்கள் தான். ஏன்னா தன்னோட வாழ்நாளில் பல போர்களை சந்தித்த ஸ்கேர்ஃபேஸ் இதுவரை நூற்றி முப்பது ஆண் சிங்கங்களையும் நானூறுக்கும் மேற்பட்ட கழுதை புலிகளையும் மேலும் பல உயிரினங்களையும் கொன்றுள்ளது. ஸ்கேர்ஃபேஸ் தனது மூன்று சகோதரர்களான மொரானி, ஹண்டர் மற்றும் சிக்கியோவுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, அதாவது அவங்களோட மூன்றாம் வயதில் எல்லா ஆண் சிங்கங்களைப் போலவும் தங்களது ப்ரைட்ல இருந்து வெளியேற்றப்படுறாங்க. ஆரம்பத்தில் சரியாக வேட்டையாடக்கூட தெரியாம இந்த நாலு பேரும் மிகவும் சிரமப்பட்டாங்க. தனக்கென்று தனி இடம் எதுவும் இல்லாம அலைந்து திரிந்தாங்க. அதன் பிறகுதான் ஒரு ப்ரைடை கைப்பற்ற சென்று தோல்வி அடைந்தாங்க. மனம் தளராத இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வேறொரு ப்ரைடை கைப்பற்ற போகிறாங்க. ரெண்டு சிங்கங்கள் தலைமை வகித்த அந்த ப்ரைடை எளிதில் கைப்பற்றி தனக்குன்னு ஒரு ப்ரைடை அமைத்து அதை ஆட்சி செய்கிறாங்க. அதோட விடாம இவங்க எட்டு ப்ரைடை கைப்பற்றி சுமார் நானூறு சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான நிலப்பரப்பை கைப்பற்றி ஆட்சி செய்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த ஸ்கார்ஃபேஸ் தனது ஐந்தாம் வயதில், அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு யாராலையும் வீழ்த்த முடியாத ஆல்ஃபாமெல் லயனோடு போர் செய்தபோது தனது வலது கண்ணில் ஏற்பட்ட காயம் அதன் தனித்த அடையாளமாக மாறியது. அந்த போரில் வெற்றியும் பெற்று உண்மையான போர் வீரன் என்று நிரூபித்தான் ஸ்கார்ஃபேஸ். தன்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் விட்டு கொடுக்காத தன்மையும் ஸ்கார்ஃபேஸை சிறந்த வீரனாக அடையாளம் காட்டியது. தனது கண்ணில் ஏற்பட்ட மறையாத வடுவால ஸ்கார்ஃபேஸை எளிதில் கண்டுபிடிக்க முடிந்தது. ப்ரைடில் குட்டிங்களை மிகவும் பாசமாக பார்ப்பது ஸ்கார்ஃபேஸ் தான். உலகத்திலேயே அதிக ஃபோட்டோ எடுக்கப்பட்ட சிங்கமும் இந்த ஸ்கார்ஃபேஸ் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட பகுதியில் தான் நான்கு சகோதரர்களும் கடைசியாக ஒன்றா இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்டில் மாரா ரிவரை கடந்து போன ஹண்டர் திரும்பி வரவே இல்லை. பஃபலோக்களை அதிக அளவு வேட்டையாடுறதால அந்த சிங்கத்துக்கு ஹண்டர்னு பேர் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் சிக்கியோவோட நெத்தியில் ஒரு பலத்த காயம் ஏற்பட்டது. இதனால் மோசமாக பாதிக்கப்பட்ட சிக்கியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில் இறந்தது. நான்கு பேரில் ஸ்கார்ஃபேஸும் மொரானியும் மட்டும்தான் உயிரோட இருந்தாங்க. சில மாதங்கள் கழித்து ஸ்கார்ஃபேஸ் ஊர் மக்களால் தாக்கப்பட்டான். ஆனால் சரியான மருத்துவ உதவி கிடைத்ததால ஸ்கார்ஃபேஸ் காப்பாற்றப்பட்டது. ஸ்கார்ஃபேஸும் சகோதரர்களும் எட்டு ப்ரைடை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாங்கன்னு பார்த்தோம். அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெறும் ஒரு ப்ரைடாக குறைஞ்சது. பதினாலு வயதை கடந்த ஸ்கார்ஃபேஸும் மொரானியும் தங்களோட இறுதி காலகட்டத்தில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் பதினொன்றாம் நாள் மிகவும் பலவீனமடைந்த ஸ்கார்ஃபேஸ் இயற்கையாக மரணமடைந்தது. அதோட மரணம் சிங்க ராஜ்யத்துக்கான ஒரு சகாப்தத்தின் முடிவை குறித்தது. போர்ல விழும் பல ஆதிக்க ஆண் சிங்கங்களை போல அல்லாம ஸ்கார்ஃபேஸ் ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்தது. வனவிலங்கு வரலாற்றில் ஒரு விதிவிலக்கான ராஜாவாக ஸ்கார்ஃபேஸை மாற்றியது. தனது வாழ்நாளில் பல போர்களில் வெற்றி பெற்ற மாவீரனை இயற்கையால் மட்டும்தான் வெல்ல முடிந்தது. கடைசியாக எஞ்சியிருந்த மொரானி தனது மகனோட சேர்ந்து எஞ்சியிருந்த ப்ரைடில் வாழ்ந்து வரான்.